ராசி பலன்கள். மேச ராசிக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய காலமாகவும், நட்பு மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய நாளாகவும் வரப்போகிறது. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகிறது, அற்புதமாக இருக்க போகிறது, ரொம்பையும் சூப்பராக இருக்க போகிறது. தொழிலில் முக்கியமாக தொழிலில் வசிப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. பெரும்பாலானவர்களுக்கு சம்பள உயர்வு ஏறப்போகிறது. நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகிறது. இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது. மனைவி, மக்கள், நகை போன்றவை வாங்கக்கூடிய காலமாகவும் ஆகப் போகிறது. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் என்று பார்த்தால் நரசிம்மர் வழிபாடு. ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு எந்த பிஸ்னஸ் பார்த்தாலும் எந்த வியாபாரம் பார்த்தாலும் ஒரு மடங்கை விட மூணு மடங்கு லாபம் பெறுவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அம அமையப் போகிறது. நீங்கள் வேண்டியவை கிடைக்கப் போகிறது. முக்கியமாக முக்கியமாகவே பத்து ரூபா பொருளாதாரத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எதிர்பாராத காரியமும் நடக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த காரியமும் நடக்கப் போகிறது. முக்கியமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய காலமாக அமையப் போகிறது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்றால் வந்து ஆரம்பத்தில் கஷ்டப்படுவார்கள், பின்னாடி ரொம்ப வைராக்கியம் கௌரவம் தோடு வாழ்வார்கள். காரு, பங்களா, ஏசி இது போன்ற வசதியான வாழ்க்கை இவர்கள் வாழ்வார்கள். இவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் என்று பார்த்தால் ராமர் வழிபாடு சிறப்புகளை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் அடிக்கடி வயிற்று வலி, தலைவலி, நோய் தொந்தரவு, இடைஞ்சல்கள், சிக்கல்கள் வந் வல் வந் வர நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். சோபக்க சுபக்கிரகங்கள் பார்க்காதனால் இவ்வளவும் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. குரு உங்கள் ராசியே இருப்பதில் மட்டும்தான் உங்களுக்கு யோகம். மிச்ச எந்த கிரகம் உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் இல்லை. மிக மிக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிகமான செலவு செய்ய நேரிடலாம். கொஞ்சம் யோசனை பண்ணி செலவு செய்வது மிகவும் நல்லது. நீங்கள் மிக மிக அருகில் உள்ள ஐயனார் கோவில், ஆஞ்சநேயர் இவர்களை தொடர்ந்து வழிபட இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சீர சிறப்பமாக அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதை வணங்குங்கள், வெற்றி பெறுங்கள். கடகராசிக்கு வண்டி வாகனம் வாங்கப் போகிறீர்கள். நிலம், வாகனம், பால பாக்கியம், கால்நடைகள் பெருகும், கல்வி உயரும், படிப்பு திறமை, அதிக கீர்த்தியோடு வாழ்வீர்கள். பல மித்திரர்கள், நண்பர்கள் இதுக்கு முடிய இதுக்கு முன்னே சண்டை போட்டவர்கள்லாம் வந்து இப்போ சேர்றதுக்கூடிய வாய் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமானவை. இதனால் வரைய பிரச்சனை நடந்து கொண்டு இருந்தது. இனிமேல் பிரச்சனை முடியப் போகிறது. பிரச்சனையினால் அவதிப்பட்டவர்களுக்கு சனி தொ தொந்தரவுகள் இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கிறது. சனி அவ்வளோவா தாக்க மாட்டார். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டார், லாபத்தை தான் தருவார். கவலை வேண்டாம். கடகராசி அன்பர்கள் முக்கியமாக சனி பகவானை வணங்கினால் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம். சனி பகவானை வணங்குங்கள், சனியினை போக்குங்கள். சிம்ம ராசிக்கு புத்திர விருத்தி உண்டு, பால் பாக்கியம். கவர்மெண்ட் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது. வேலைக்கு ட்ரை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. அரசாங்க வேலைக்கு பரீட்சை எழுதி கொண்டு இருப்பவர்களுக்கு வெற்றி பெறப் போகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்றால் அவர்களுக்கு எதிர்பாராத வேலை கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதுவும் கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. கவர்மெண்ட் எக்ஸ் கவர்மெண்ட்டு எக்ஸாம் எழுதி வீட்டில் இருப்பவர்கள் வெயிட்டிங் பண்ணி வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு எண்ணி இருப்பவர்கள் கண்டிப்பாக கிடைக்கும், கவலை வேண்டாம் என்று நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் என்று பார்த்தால் ராஜகாளி அம்மனை வணங்கினால் உங்களுக்கு சீரசிறப்பமாக அமையும். கன்னி ராசிக்கு சட்ட விரோதம், திருட்டு பயம், மோசம் போன்றவைகள் போன்றவைகளை அனுபவிப்பான். பிறரா பிறர் பொருளை நம்பி வாழ்வான். வம்பு பேசி வம்பிழுப்பான். எல்லோரையும் இழிவாக பேசுவார்கள். சோம்பேறி, ஆரோக்கிய குறைவு என்று பெயர் வாங்குவான். மனநிலையும் பயமும் இவனுக்கு அடிக்கடி வந்து போகும். தண்டனை, சிறைவாசம், மணமக்கள் வெறுப்பு இவைகள் ஒதுக்கப்பட்டவர்கள், சுய மரியாதை இல்லாமை போவது. சுபர் சேர்க்கை இருந்தால் இதெல்லாம் சுப பலனாக அமையும். கெட்ட சேர்க்கை இருந்தால் இதெல்லாம் கெட்ட பலமாக அமையும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் என்று பார்த்தால் பெருமாள் வழிபாடு பெருமைமிக்க வழிபாடு. துலாம் ராசிக்கு மனைவி நோயினால் அவதிப்படுவாள். ஆரோக்கிய குறைவு, தாய் தந்தையை தாய் தந்தையருக்கு ஆரோக்கிய குறைவு, மன கஷ்டம், பண நஷ்டம், அடுத்தவர்களால் தொந்தரவு, எதிர்ப்பு, கவனம் தேவை, வம்பு வழக்கு இவை போன்றவைகளை இவ்வாரம் முழுவதும் சம்பாதிக்க நேரிடலாம்.
நீங்கள் கவனமாக பேசுவது நல்லது, கவனமாக செல்வது நல்லது. அடுத்தவரிடம் பேசுவது யோசனை பண்ணி பேசுவது மிகவும் நல்லது. நண்பர்களும் சேராமல் இருப்பது மிகவும் நல்லது. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் என்று பார்த்தால் ஆதிபராசக்தியை வணங்குங்கள், அட்டகாசமாக இருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதாவது வந்து தாத்தேன் போட்டேன் சொத்துக்கள் வழக்கு மேல் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு ஒரு சாதகமாக முடிவு வரப்போகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாத்தா தாத்தா சொத்து, தகப்பனார் சொத்து, பேரன் சொத்து, அம்மை சொத்து இதெல்லாம் வந்து சேரப்போகிறது. கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். அடுத்தவர்களுக்கு இதை தானமாக கொடுப்பதோ, கௌரவத்தோடு வாழ்வதற்கு தானமாக கொடுப்பதோ இது கொடுக்கக்கூடாது. பத்து பைசானாலும் யோசனை பண்ணி கொடுப்பது மிகவும் நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுத்துவிட்டு பின்னால் அவதி வரும் என்று கொள்வார்கள். மிகவும் கவனத்தோடு பேசுவதும் கவனத்தோடு செல்வதும் பதவி பிரமோஷன் கூடுவதும் இவை வாரம் முழுவதும் நடைபெறும். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் ஆதிசங்கரர் வழிபாடு ரொம்பவும் சூப்பராக இருக்கும். வழிபாடு செய்யுங்கள், வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால், குடும்பத்தில் அடக்கமும் லட்சுமி கடாட்சம் பொருந்திய அழகிய மனைவி வருவாள். புத்திர விருத்தி ஏற்படும். புத்திரர்களால் காரிய சௌக்கிய சௌக்கியங்கள் மேலும் நிறைந்து விளங்கும். பிதாவின் சொத்துக்கள் பலன் பிளானி பிதாவின் சொத்துக்களால் பலன் பெறுவான். மாதா சொத்துக்களால் பலன் பெறுவான். பாட்டன் போட்டு சொத்துக்களெல்லாம் கிடைக்க இவ்வாரம் கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்ததோட எதிர்பார்க்காத ஒன்று நடக்கப் போகிறது. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் எண்ணி எண்ணி வரப்போகிறது. நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறீர்கள். இதனால் வரையும் அவதிப்பட்டவர்கள் இனிமேல் லாபத்துக்கு லாபமாக பெறப்போகிறீர்கள். மனைவியால் அதிர்ஷ்டம், மணமக்களினால் அதிர்ஷ்டம் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு அழகிய மனைவி வருவாள். அதிசயமால் அதிசயம் போன்று தருவாள். அழகிய மனைவி வருவாள், அதிசயம் போன்று தருவாள். தனுசு ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் வீர ஆஞ்சநேயர் வழிபாடு, வீரமுள்ள வீரமுள்ள வழிபாடு.
மகர ராசி அன்பர்களுக்கு வார ராசி பலன் எப்படி இருக்கும் என்றால், நல்ல வேலை கிடைக்கும். அழகு, கம்பீரம், வாக்கு வன்மை, திறமையாக பேசும் சக்தி, தைரியம் போன்றவை பெற்று செல்வந்தனாய் செல்வ செல்வங்களுடன் வாழ்வார்கள். குணசாலியாளவன் வாகனங்கள் வாங்குவனாகவும் சொத்துக்கள் வாங்குவனாகவும் இவ்வாரம் முழுவதும் இடைப்பட்டு தடைப்பட்டு நிற்கின்ற காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். கவலை வேண்டாம். மகர ராசி அன்பர்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை, அதாவது வந்து இந்த ரியல் எஸ்டேட் அதில் எல்லாம் பணத்தை போட்டு லாஸ் ஆகிட்டேன் செஞ்சிட்டேன் சொன்னவங்களுக்கு இனிமேல் அதிக லாபம் வரப்போகிறது. கவலை வேண்டாம். அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் பெறப்போகிறீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமாக அவர்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் மதுரை அழகரை வணங்கினால் இவர்கள் மகத்துவமாக வாழ்வு பெறுவார்கள், மகத்துவமாக வாழ்வார்கள். கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்றால் வாராசி பலன், கல்வியில் குறைவு பெற்றவனாகவும் வாக்கு வன்மையுள்ளவனாகவும் சாதிர்த்தியம் உள்ளவனாகவும் இருப்பான். எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் நல்ல லாபங்களை அடைவான். மூத்த சகோதரர்களால் நல்ல சௌ சௌகரியங்களுடன் இருப்பார்கள். குடும்பம், செல்வம், செல்வாக்குடன் வாழ்வார்கள். இவ்வா இவ்வாரம் முழுவதும் இவர்கள் கோடி கோடியாய் அள்ளப் போகிறார்கள். இவர்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கப் போகிறது. கும்பராசிக்கு கும்பமே ராசி, கும்பராசி. இவர்கள் கோபுரம் கோபுரம் உயர்ந்தது போல இவர்கள் உயரப்போகிறார்கள். இவர்கள் பலமிக்கவர்கள், பலசாலியார்கள். முக்கியமாக இவர் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் முருகன் வழிபாடு நல்ல வழிபாடு. மீனராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால் வார ராசி பலன், சுப செலவுகள் வந்து வந்து போகும். அதிகமான செலவுகள் வரலாம். போஜனம், சயன சுகம் அதிகமாகும். பந்துக்கள் நண்பர்களால் அதிக சேர்க்கை, அதிக செலவுகள் ஏற்படும். அடிக்கடி விருந்தினர் வருவார்கள். செலவு ஆகிக்கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுப செலவுகள் அதிகமாக வரப்போகிறது. லாபமோ லாபம் பெறுவீர்கள். சுப செலவுகள் அதுக்கு ஈடாக வரப்போகிறது. லாபம் வந்து ஐம்பது பர்சன்ட்னா ஐம்பது பர்சன்ட் செலவுகள் வந்து கொண்டே உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் பெற்றுதான் கொள்ள வேண்டும். மீனராசி அன்பர்களுக்கு முக்கியமாக என்னவென்றால் சுப காரியங்கள், சுப செலவுகள் அதிகமாக வரும். இவ்வாரம் முழுவதும் வருவதற்கு மிக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கவலை வேண்டாம். நாங்கள் நகை போன்ற பொருட்கள் வாங்கலாம். ஆபரண சேர்க்கை, ஆடைகள் இதெல்லாம் வாங்குவதற்கு அதிகமாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதிக லாபம் பெறப் போகிறீர்கள். மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் குரு பகவானை வணங்குங்கள். கும்மாளம் போடுங்கள்.